இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் இனிய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கூட பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனம், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். அல்லேலூயா. அவருடைய வேத வசனம் நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிற ஒரு வசனமாக இருக்கிறது. இன்றைக்கி துக்கத்தால் இருக்கிற ஒரு துக்கத்தால் இருந்தால் நம்ம நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை மனமகிழ்ச்சி கொடுக்கிற வசனமாக இருக்கிறது. அதனால தான் அழகாக வசனம் சொல்கிறது, உமது வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியாக இல்லாதிருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நமக்கு ஆறுதல் படுத்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் துக்கத்தில் விழுந்து கிடக்கிறவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை அனுதினமும் நம்மோடு கூட பேசுவதனால நம்முடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். அப்படியே நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாக்குற வேத வசனம் நமக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் அழிந்து போகாமல் நம்முடைய ஆத்துமாவுக்கு புஷ்டியும் ஆரோக்கியமாக வர வைக்கிறதுனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த வசனத்தோடு கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார்னு விசுவாசிக்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியாக இல்லாதிருந்தால் நான் துக்கத்தில் போய் அழிந்து போயிருப்பேன். உம்முடைய வார்த்தை வசனங்களை எங்களை தேற்றினதுனால ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் இந்த நேரம் முழுவதும் எங்களை நடத்தி எங்களை பாதுகாக்கட்டும். நீரே பொறுப்பெடுத்து பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.